Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான எக் சப்பாத்தி அதான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பர் சாஃப்டாக இருக்கும். குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. ரொம்பவே சாஃப்டானது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த எக் சப்பாத்தி செய்கிறதுக்கு 2 தக்காளியை தண்ணியில் போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன் நான். இது வேகட்டும். தக்காளி நல்லா வெந்துட்டுருக்கு. இதை நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதோட நம்ம கொஞ்சம் கோதுமை மாவு கலந்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். இந்த தக்காளி சாஸ்லேயே நம்ம பிசைஞ்சிடலாம். தேவைப்பட்டால் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலேயே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போ சப்பாத்தி மாவை கொஞ்சமாக எடுத்துப்போம். அதே மாதிரி இன்னொரு உருண்டையை நம்ம தேய்ச்சிக்கலாம்.
தேய்ச்சாச்சு. இதையும் அது மேலே கட் பண்ணிக்கலாம். தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதையும் அது போல் தேய்ச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சப்பாத்தியில் எல்லாத்துலேயும் போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக போட்டுக்கலாம். இதை நல்லா அடித்து கலந்துக்கலாம். அதை நல்லா அடித்து கலந்தாச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதை தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ இதில் நாம் தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தியை இதில் டிப் பண்ணிக்கலாம். இதில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம தோசைக்கல்லில் எடுத்து போடலாம். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். 2லேருந்து 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம டிப் பண்ணி வச்சுருக்க இந்த சப்பாத்தியை அதில் சேர்த்துக்கலாம். திருப்பி போடலாம்.
இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் சுட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்துக்கு நம்மளுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது. திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கமும் நல்ல மொறு மொறுன்னு வேகட்டும். இது நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டுக்கும் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியும் நம்ம டிப் பண்ணி போட்டுக்கலாம். திருப்பி போட்டிருக்கேன். ஒரு பக்கமாக வெந்துருச்சு.
அப்படி நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டான எக் சப்பாத்தி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.